சட்டமன்ற தொகுதி மக்களுக்கு என் முதல் வணக்கம். இந்த நாங்குநேரி சட்டமன்ற தொகுதியை பொறுத்தளவில் நம்மளுக்கு எந்த ஒரு விதமான சாலை வசதியோ, மருத்துவ வசதியோ, குடிநீர் வசதியோ, மின்சார வசதியோ எதுவுமே நம்மளை பொறுத்தளவு சரியான முறையில் வந்து சேரலை. இதுக்கு நம்ம என்ன பண்ணணும், என்ன முடிவு எடுத்தால் நல்லாயிருக்கும் அப்படின்னு என் மனசில் தோணுனதை நான் சொல்கிறேன். நம்மளுக்கு நல்ல அறிமுகமானவர், நல்லா பழகக்கூடியவர், நம்ம போய் ஒரு உதவின்னு கேட்டால் செய்யக்கூடியவராக இருக்கணும். நாங்குநேரி தொகுதி சட்டமன்றத்தில் வேட்பாளராக நம்மளுக்கு வேண்டியவரை நிப்பாட்டினா நம்மளோட அடிப்படை தேவைகளை நம்ம எப்பப்போ தேவையோ பூர்த்தி பண்ணிக்கலாம். இது போக சமூக வலைதளங்களில் ஏழையின் ஒருவன் டாக்டர் எம் குமார் அவர்கள்னு சொல்லி ஒரு அண்ணனை பற்றி நிறைய வலைதளங்களில் நிறைய பார்த்துருக்கேன், கேள்விப்பட்டிருக்கேன். அண்ணன் வந்து ஜாதி மதம் எந்த ஒரு வேறுபாடும் இல்லாமல் மருத்துவ உதவியோ, படிப்பு சம்பந்தமான உதவியோ, கோயில்களுக்கு திருப்பணி செய்கிறதுக்கோ, அவரை நம்பி நாடி போனால் அன்னதானம் நிறைய கோயில்களுக்கு அன்னதானங்கள்லாம் போய் கேட்டால் அண்ணன் உடனே செய்வாப்புலன்னு நிறைய கேள்விப்பட்டிருக்கேன். முதல்ல அண்ணனுக்கு ரொம்ப வணக்கம். அதனால் இந்த தடவை வந்து நாங்குநேரி சட்டமன்றத்தில் நம்மளுக்கு ரொம்ப அறிமுகமானவரே, நல்லா பழகக்கூடியவர் அண்ணன் டாக்டர் ஏழையின் ஒருவன் குமார் அவர்கள் வந்து சட்டமன்ற தொகுதியில் நிற்கிறதா கேள்விப்பட்டேன். அவருக்கு நம்மளோட எல்லா மக்களோட ஆதரவும் கிடச்சி அவர் இந்த தடவை சட்டமன்றத்துக்கு தொகுதியில் நிற்க வச்சு நம்ம வெற்றிக்கனி அவருக்கு கொடுத்தோம்னா நம்ம சாலை வசதியோ மருத்துவ வசதியோ எல்லா வசதியும் எப்பொழுதும் செய்யக்கூடியவர் ஒன்று. இது போக அவர் வந்து அரசு பதவியோ அரசியல் ரீதியான எந்த ஒரு சம்பந்தமும் இல்லாமல் தன் சொந்த காசில், தன் சுயமாக சம்பாத்தியம் பண்ணின காசில் பொதுமக்களுக்கு தேவையான வசதிகள் எல்லாத்தையும் அவர் செஞ்சு கொடுக்காப்புல. இப்போவுமே எந்த ஒரு பின்புலமும் இல்லாமல் இவ்வளோ தூரம் பொதுமக்களுக்கு செய்யணும் அப்படிங்கிற ஒரு மனப்பான்மை உள்ளவரை நம்ம ஒரு சட்டமன்றத்தில் கொண்டு போய் பேச வச்சு ஒரு எம்எல்ஏ ஆக்கி விட்டோம்னா நம்மளே மாதிரி கஷ்டப்பட்ட ஆட்களுக்கோ எந்த ஒரு உதவினாலும் உடனே செய்வார். அதுக்காக எல்லா மக்களும் அண்ணன் ஏழையின் ஒருவன் டாக்டர் எம் குமார் அவர்களுக்கு இந்த நாங்குநேரி சட்டமன்றத்தில் நம்ம வெற்றியை கனியை கொடுக்கணும். அதுக்கு எல்லா மக்களும் ஆதரவு கொடுங்க. நன்றி, வணக்கம்.